ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இறாலை வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். தண்ணி ஊற்றிட்டு இறாலை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது சீக்கிரம் வந்து அந்த தோலும் இதுவும் கிளியராக வந்து உரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இது மூணையும் போட்டு நல்லா வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சோம்னா நமக்கு வந்து சுவை வந்து நல்லாயிருக்கும். நல்லா எல்லாமே வந்து நமக்கு வந்து அதில் நல்லா ஆட் ஆகும்போது தான் வந்து அந்த ஊறி அந்த டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும், அந்த முறுவல் கிடைக்கும். அதனால் முன்னாடியே நம்ம வந்து ஊற போட்டுட்டு எல்லாத்தையும் மேஷ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து தேவையான பொருட்கள்லாம் வந்து நம்ம என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. நல்லா வந்து இதில் வந்து புரதங்கள், வைட்டமின்கள், அதுக்கப்புறம் பார்த்தா தாதுக்கள்லாம் வந்து இதில் அதிகமாக இருக்குது இந்த வந்து இறாலில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒமேகா த்ரீ வந்து கொழுப்பு அமிலங்களும் இதில் இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து கொழுப்பு சார்ந்த பொருட்கள் தான் இது. கடல்லையும் கிடைக்கும், நம்ம வந்து பண்ணையிலையும் இதை வந்து வளர்க்குறாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி. இப்போ நான் குழம்பு மிளகாய் தூள் தான் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து தனியாக வேறு எதுவும் நான் ஆட் பண்ணலை. இந்த பச்சை பட்டாணி வந்து இப்போ நம்ம வந்து சீசன்ன்றதுனால இது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளியும் நல்லா நம்ம வதக்கிட்டு கொஞ்சம் பச்சை மிளகா ரெண்டு போட்டு வதக்கிட்டு இந்த பச்சை போட்டு நல்லா வந்து ப்ரௌனிஷ் கலர் வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கினே இருக்கணும். இல்லை வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டும் வந்து ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் இஞ்சியில் வந்து ஐம்பது கிராம் எடுத்தோம்னா அதில் வந்து இருபத்தஞ்சி கிராம் எடுக்கணும். அதுதான் ரேஷியோ. ரொம்ப தூக்கலாகவும் போட்டோன்னா நமக்கு வந்து டேஸ்ட் ஒரு மாதிரி கிடைக்கும். அதனால் ரேஷியோ பிரகாரம் போடணும். நல்லா வதக்கி நல்லா இஞ்சி பூண்டுலாம் எல்லாம் வந்து எல்லாத்துலேயும் மேஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எறா ஊற வச்ச எறா நல்லா வந்து ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் அதில் கொட்டி நல்லா வந்து மேஷ் ஆகிற அளவுக்கு வந்து நம்ம எல்லாத்துலேயும் இறாலில் ஃபுல்லாத்துலேயும் வந்து அந்த மசாலாஸ் படுற அளவுக்கு நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சு எல்லாத்துலேயும் படுற மாதிரி நமக்கு நல்லா போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூடி வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த இது கிடைக்கும், நமக்கு அந்த சுவை கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து நான் மிளகுத்தூள் எல்லாத்துலேயும் ஆட் பண்ணுறேன். ஏன்னா வந்து இப்போ வந்து மழை நாள், குளிர் நாள், வெதர் கிளைமேட்டு வந்து மாறி மாறி இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த கபம்லாம் வந்து இது கிளியர் பண்ணும். அதனால் வந்து மிளகு வந்து குழந்தைங்களுக்கும் நல்லது, பெரியவங்களும் நல்லா வந்து தனியாக நம்ம செய்யும்போது குழந்தைங்க விரும்ப மாட்டாங்க. அதனால் நம்ம உணவே மருந்துன்ற மூலியத்தில் நம்ம எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணலாம். இதை வந்து இறாலில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வைக்க வேண்டியதில்லை. நம்ம வந்து சிம்லே வச்சு நம்ம வந்து செய்யும்போது அதுவே வந்து தண்ணி விடும். தண்ணி விட்டு செய்யும்போது அது நல்லா இருக்காது. இதுதான் வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு. ரசம் வந்து நம்ம வீட்டில் அதுக்கு தொட்டுக்கையாக தான் சொன்னோம். Bye friends.